வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் பரப்பு கான்கிரீட் போட போகிறோம். கட்டடத்தோட நீளம் 66 அடி நீளமும் 33 அடி அகலம் இருக்கிற கட்டடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயரிங் வேலை எப்படி செஞ்சுருக்கிறோம், அதே மாதிரி கம்பி கட்டினதெல்லாம் எப்படி கட்டியிருக்கிறோம், அதே காங்கிரீட் போட்டு ஃபினிஷிங் பண்ண பின்னாடி இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாலில் இந்த மாதிரி ஸ்பாட் லைட் வச்சுருக்கிறோம், பெட்ரூமில் இந்த மாதிரி ஸ்பாட் லைட் வச்சுருக்கிறோம். கம்பி வந்து 2 வே ஸ்லாப்பு சிங்கிள் கிராங்கில் எப்படி கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. இதில் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் நம்ம உள்ளே வர போகிறோம். அக்னிமலைன்னு சொல்லுவாங்க, அந்த மலையில் தான் உள்ளே வர போகிறோம். இப்படி தான் கட்டடத்தோட நீளம் அப்படி இருக்குது ஃபுல்லாக. இதில் இந்த வீடு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம இப்போ காங்கிரீட் போடக்கூடிய இடம். இந்த பகுதி பார்த்திங்க அப்படின்னா சிட் அவுட் பகுதி. இந்த பக்கம் 8 அடிக்கு 21 அடி வந்து சிட் அவுட் பகுதி. இந்த இடத்துல தான் நமக்கு கீழே வந்து மெயின் டோர் இருக்குது. இப்போ நம்ம மெயின் டோருக்குள்ளே போகிறோம் அப்படின்னாங்க மெயின் டோரு இந்த பகுதியிலேருந்து இது ஃபுல்லாக அப்படியே 17க்கு 21 ஹாலு. அது இல்லாத படிக்கு ஒரு 3 அடி படிக்கு போயிடுது. இதில் எந்த மாதிரி கம்பி கட்டிருக்கிறோம் அப்படின்னா, இதில் பீம் பார்த்தீங்கன்னா கன்சல்ட் பீம் ஒன்று போட்டிருக்கோம். இந்த கடைசி வரைக்கும் 12 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு ரிங் அடிச்சு போட்டிருக்கு. 12 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு வர மாதிரி ரிங் அடிச்சு போட்டிருக்கோம். இதில் பாட்டத்தில் 4 ராடு 16 mm, அதே மாதிரி டாப்பில் 4 ராடு 16 mm போட்டிருக்கு. இதில் இந்த 17 அடி வரக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 12 mm ராடு அப்படி போய் இங்கேருந்து போய் மறுக்கா அந்த சிட் அவுட்டில் போய் அந்த 12 ராடு அங்கே ஏறிக்குது. அதுக்கு லாஸ்ட் வரைக்கும் 17 அடி வசத்தில். அதே 21 அடி வழியில் பார்த்தீங்க அப்படின்னா 10 mm ராடு இங்கேருந்து 10 mm ராடு இங்கேருந்து போய் ஒரு சைடு 10 mm ஒரு சைடு 12 mm போட்டிருக்கோம். அது போய் அந்த கடைசி வரைக்கும் அந்த பக்கம் ஏறுற மாதிரி போட்டிருக்கோம். இதுதான் 2 வே ஸ்லாப்பு 21க்கு 16 ஃபுல்லாக கம்பி கட்டி எக்ஸ்ட்ரா ராடை போட்டு கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிட்டோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒயரிங் லைனு ஒரு சென்டரில் இந்த இடத்துல ஒரு ஃபேன் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதே அந்த இடத்துல ஒரு சோ லைட், சென்டரில் ஒரு சோ லைட்டும் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, இந்த இடத்துல ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அதே மாதிரி அதில் ஒரு ஃபேன் பாயிண்ட்டும் அங்கே ஒரு ஃபேன் பாயிண்ட் ஒரு மாதிரி கொடுத்துருக்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு 4 கார்னர்லேயும் மொத்தம் 6 ஸ்பாட் லைட் வர மாதிரி கொடுத்துருக்கு. தெரியும், 6 ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பாட் லைட்லேருந்து கீழே வந்து சோ லைட் போடுற மாதிரி பீமுக்கு கீழே வந்து ஒரு 4 லைட்டு சோ லைட்டு கீழே அப்படியே தொங்கி கீழே எரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி லைட் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இடத்துல கொடுத்துருக்கோம். அந்த பீமை ஓட்டை போட்டுவிட்டு அந்த பீமில் கீழே இறக்கி விட்டோம் அப்படின்னா நாளைக்கு அப்படியே கப்பு மாதிரி வச்சு ஒயர் தொங்குற மாதிரி வச்சு நம்ம லைட் போட்டலாம், சோ லைட்டு அது மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பூஜை ரூம் மேலே ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கு.
அடுத்தது இது ஹாலு, 17க்கு 16 ஹாலு. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அதில் இந்த இடத்துல ஒரு ஊஞ்சலுக்கு ரெண்டு ஜோடியாக இருக்க மாதிரி இந்த இடத்துல ரெண்டு ஊஞ்சலுக்கு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துல ரெண்டு ஜோடியாக ஒரு ஊஞ்சலுக்கு கொடுத்துருக்கோம். 4 கார்னர் மட்டும் உங்களுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். ரொம்ப அதிகமாகலாம் ஸ்பாட் லைட் இல்லை, கரெக்டாக 4 கார்னர் மட்டும் கொடுத்துருக்கோம். மீதிலாம் செவுத்துல போட்டு போடுற மாதிரி லைட் கொடுத்தாச்சு. இது பெட்ரூமு. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா சென்டராக ரெண்டு ஃபேன் பாயிண்ட், இந்த சைடு அந்த சைடு வர மாதிரி சென்டர் பண்ணி இந்த ஃபேனு இல்லை அந்த ஃபேன் மாற்றி போட்டால் கூட போட்டுக்கலாம்னு சொல்லி ரெண்டு லைட் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபேன் ஒன்று வச்சிருக்கு, கீழே வந்து தொட்டில் ஒக்கு போடுற மாதிரி. அதே மாதிரி அந்த இடத்துல பாக்ஸில் வர மாதிரி ஒரு தொட்டில் ஒக்கு வச்சுருக்கோம். அது வந்து அட்டாச் பாத்ரூமு, அந்த மேல் மாடியில் அட்டாச் பாத்ரூம், அது ஒரு ஸ்பாட் லைட்டு. அதே மாதிரி இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம், ட்ரெஸ்ஸிங் ரூம் மேலே ஒரு ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். இது வந்து தொட்டி மாதிரி கீழே இறக்கி போட்டிருக்கோம் பாத்ரூம். நாளைக்கு பைப் லைன் ஏதாவது போடுறது அப்படின்னா நாளைக்கு வீட்டோட உயரமாக போயிடும். அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா 6 இன்ச் மட்டும் சிங்க் பண்ணி கீழே இறக்கி போட்டிருக்கிறோம். இந்த பீம் அதே மாதிரி சுற்றி வரக்கூடிய பீம் எல்லாமே ரூப் லெவல்லேருந்து 6 இன்ச்சு கீழே இறக்கி போட்டிருக்கிறோம். நம்ம 8 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு வர மாதிரி ரிங் அடிச்சு போட்டு மேலே 8 இன்ச்சு உயரமும் 7 இன்ச்சு வர மாதிரி ரிங் அடிச்சு போட்டு ஓரம் ஃபுல்லாக பீம் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு ஹைட்டும் பீமோட ஹைட்டு 7 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி பீம் போட்டு சுற்றி ஒரு அடி பீம் வர மாதிரி பில்டிங் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஒரு அடி பீம் வந்துடுது. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஃபுல்லாக ஒரு அடி பீம் வந்துடும். இது வந்து போர்ட்டிகோவில் சென்டரில் கன்சல்ட் பீமு. இது வந்து 10 to 10 கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் 10 mm, ஆப்போசிட் ஆப்போசிட் 10 mm 10 mm கொடுத்துருக்கோம். 17 அடி வரதுனால 4.25 அடி நம்ம வச்சு கிராங்க் பாயிண்ட் வச்சு 4.5 அடி கிராங்க் பாயிண்ட் வச்சு போட்டிருக்கோம். 10 to 10 மட்டும் போட்டிருக்கு இதில். இது பார்த்தீங்கன்னா சிட் அவுட்டு 21 அடிக்கு 8 அடி வர மாதிரி சிட் அவுட்டு. அதில் பாதி சிட் அவுட்டும் பாதி வந்து டூ வீலர் நிறுத்துற மாதிரி பார்க்கிங் மாதிரி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பாட் லைட்டு மெயின் டோருக்கு மேலே ஒரு ஸ்பாட் லைட்டு வந்துடுது. அப்புறம் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அது இல்லாத 2 ஊக்கு கொடுத்துருக்கோம். இது டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவில் 2 ஃபேன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். டேபிள் போகிற இடத்துல ஒரு ஃபேனும், அதே மாதிரி இந்த சைடில் ஒரு ஃபேனும், மொத்தம் 11க்கு 16 இருக்குது டைனிங் ஏரியா. 4 கார்னர் மட்டும் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்குறோம். 4 கார்னர் 4 ஸ்பாட் லைட் கொடுத்தோம் டைனிங்னால. அப்புறம் டைனிங் ஓப்பனில் பார்த்தீங்கன்னா லைட் போடுற மாதிரி இந்த இடத்துல ஒரு பாயிண்ட், இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இறக்கி விட்ருக்கோம். 2 பாயிண்ட் இறக்கி விட்ருக்கோம் டைனிங்கில். இது கிச்சனு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா சென்டராக ஒரே ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அதில் அதை எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்கு மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். இது ஸ்டோர் ரூமு. ஸ்டோர் ரூமுக்கு மேலே வந்து நம்ம ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கு. இது கிச்சன் ஏரியா. இது வந்து 16க்கு 11. அடுத்தது இது பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு. 17 அடிக்கு 16 அடி மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு கன்சல்ட் கொடுத்துருக்கோம். 10 mm 10 mm போட்டு அதில் காலில் ஒரு சைடு வெட்டின பெட்டு கம்பி இருந்துச்சு. அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 12 mm ஒன் சைடும் ஒரு சைடு 10 mm போட்டோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது 12 mm ஒரு சைடில் 16 அடி வாசலில், இது 17 அடி வாசல், இதில் வந்து 10 mm போட்டிருக்கோம். இது கன்சல்ட் பார்த்தீங்கன்னா 6 கம்பி 16 mm, 6 கம்பி 3 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு ரிங் அடித்து அதை நம்ம அப்படியே கன்சல்ட்டாக போட்டு 6 கம்பி போட்டு போட்டாச்சு. சென்டரில் ஒரே ஒரு கன்சல்ட் வர மாதிரி. 4.25 அடி கிராங்க் பண்டு வச்சு எல்லாமே 4.25 அடி கிராண்ட் பண்டு வச்சு இல்லை 4 சைடும் ரெக்க வர மாதிரி போட்டு 2 வே ஸ்லாப்பாக போட்டாச்சு. இது ஒரு அட்டாச் பாத்ரூம், அதனால் கீழே இறக்கி போட்டிருக்கோம். இந்த ரூம் பெட்ரூம் வந்து அப்படி மேல் மாடி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங்கு அதுவும் இறக்கி தான் போட்டிருக்கிறோம். இது வந்து வாசப்படி ஓப்பனு. இந்த பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா 4 கார்னர்லேயும் 4 ஸ்பாட்லைட் கொடுத்துருக்கோம். ஒன்று இந்த பக்கம் 1 2, அது மாதிரி அந்த 4 கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா 4 கார்னர் மட்டும் ஸ்பாட்லைட் கொடுத்துருக்கு. அது இல்லாத ஒரு தொட்டிலுக்கு ஒன்று, 2 தொட்டிலுக்கும் அதில் பாக்ஸுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு தொட்டிலுக்கு இருக்கும், அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் ஹூக் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தொட்டிலுக்கு இருக்கும். இப்போ எல்லா ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்லேருந்து அந்த மாதிரி அந்த பெட்ரூம்லேருந்து வருது, இந்த கிச்சன்லேருந்து வருது, எல்லா லைனும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல தான் நம்ம கீழே டிபி பாக்ஸ் வைக்க போகிறோம். போர்ட்டிகோவிலேருந்து சிட் அவுட்லேருந்து இந்த சைடில் ஓரத்தில் டிபி பாக்ஸ் வர மாதிரி வந்துடுது. அதே மாதிரி இந்த ஓரம் பார்த்திங்கன்னா எல்லாம் பைப் ஃபுல்லாக கேமரா லைனு 4 பக்கம் வர மாதிரி, அந்த அவுட்டரில் ஒரு கேமரா லைனு, அந்த அவுட்டரில் அப்படியே பில்டிங்கில் அந்த கடைசிக்கு போனோம் அப்படின்னா அந்த கட்டிடத்தில் இந்த இங்கே போகிற லைனில் அப்படியே ஜாயின் பண்ணி 4 மூலையிலும் அப்படியே கேமரா லைன் எல்லா பக்கம் வர மாதிரி வச்சு கொடுத்துருக்கு லைனு. இதுதான் ஒட்டுமொத்த கட்டிடத்தோட ஒயரிங் லைனும் கம்பி வேலையும். ஒரு ஈசானி மூலை கார்னரில் எலிவேஷனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு 1 அடி வெளியே நீட்டிகிட்டு இருக்கோம். 10 இன்ச்சு அகலமும் 8 அடி நீளத்துக்கு ஒரு எலிவேஷன் வந்து ப்ரொஜெக்ஷன் மாதிரி வெளியே நீட்டிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஹால் ஏரியாவில் ஹாலில் இப்போ சிட் அவுட்லேருந்து வெளியில் கிழக்கு பக்கம் எலிவேஷனு ஒரு 22 அடி நீளத்துக்கும் ஒரு 9 இன்ச்சு 10 இன்ச்சு வெளியே நீட்டிகிட்ருக்குறோம். மேலே ஒரு 7 அடி மட்டும் வரைக்கும் போட்டுவிட்டு அந்த எலிவேஷன் வந்து ஸ்கொயராக பண்ணுற மாதிரி. இந்த பக்கம் சவுத் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரியே இந்த பக்கம் தான் ரோடு சைடு, அதாவது எலிவேஷன்னால இந்த பக்கம் ஒரு 10 இன்ச்சு வெளியே நீட்டிகிட்ருக்குறோம். நீட்டிவிட்டு நாளைக்கு அதை அப்படியே மேலே பில்லர் போட்டுவிட்டு அந்த பில்லரோட அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா எலிவேஷன் பார்க்குறது நல்லாயிருக்கும். அதுவும் வெளி சைடில் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன் மாதிரி காமிச்சிருக்கேன். லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மேலே போட்டுக்கலாம். மேலே டிசைன் லைட் போட்டது நல்லாயிருக்கும். இது கீழே போட்டோம்னா கீழே அடிக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பாய் போட்டோம். கீழே வந்து நம்ம மொட்டை சென்டரிங்காக விட்டு சீட்டி மேலே போட்டு புள்ளி போடுறதுல இல்லை, எல்லாமே வந்து பாய் போட்டு விட்டோம். அந்த பாய் போட்டால் என்ன ஆகும்னா அந்த கிரிப்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த சொறுசுறுப்பு இருக்கும். இந்த சொறுசுறுப்பு வந்து நாளைக்கு பூச்சி வேலை செய்கிறப்ப அந்த பூச்சி வேலை வந்து கலண்டு வராது. இதில் கம்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே JSW கம்பி தான் போட்டிருக்கோம். இதில் கவர் பிளாக்கு 2 அடிக்கு 2 அடி, அதாவது 2 கம்பி விட்டு ஒரு கவர் பிளாக் இருக்குது அப்படின்னா 1 2 3 கம்பி விட்டு அடுத்தது ஒரு கவர் பிளாக்கு, இப்படி 1 2 3 கம்பி விட்டு அடுத்த ஒரு கவர் பிளாக். அப்போ பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 2 அடி, இப்படி ஒரு 2 அடி இருக்குது அப்படின்னா 2 அடிக்கு 2 அடியில் 4 கவர் பிளாக் கவர் ஆயிரும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் கவர் பிளாக் 2 அடிக்கு 2 அடியில் கரெக்டாக எல்லா பக்கம் கவர் பிளாக் இருக்கும். அதே மாதிரி கிராங்க் பண்ட்லேயும் அதே மாதிரி 3 கம்பி இருக்குது அப்படின்னா 3 கம்பிக்கு ஒரு கம்பி, இப்படி ஒரு கம்பி வச்சிட்டோம்னா 1 2 3 கம்பி விட்டு அடுத்து ஒரு கம்பி, அடுத்து 1 2 3 விட்டு ஒரு கம்பி, அடுத்து 1 1 2 3 விட்டு 1 அப்படின்னா கரெக்டாக 2 அடி வந்துடும். எப்போவுமே 2 அடிக்கு 2 அடியில் பார்த்தீங்கன்னா எல்லா கவர் பிளாக்கும் பக்காவாக இருக்கணும்.
அப்போ தான் காங்கிரீட்டோட கம்பி வந்து கீழே தரத்துக்கே போகாது. அதுக்கு கீழே பாய் அப்புறம் பூச்சி வேலை செய்கிறப்ப அந்த பேட்ச் ஒர்க்குங்கிறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் சீப்பேஜ் பிரச்சனை எதுவும் வராது. இப்போ 2 வே ஸ்லாப்லேருந்து சிங்கிள் கிராங்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அந்த கம்பி இருக்கும். இந்த கட்டடத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்லாம் யாரும் இல்லை, பொறியாளர்லாம் யாரும் இல்லை. இது நம்மளோட அனுபவத்துலேயே அந்த பிளான் போட்டு இந்த கட்டடத்தை நம்ம கட்டுறோம். இந்த ஒயரிங் வேலை மற்ற வேலைக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஐடியா தான். வீட்டுக்காரருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட நமக்கு இந்த கட்டிட வேலையில் 24 வருஷம் 25 வருஷம் அனுபவம் இருக்குது. 1999லேருந்து கட்டிட வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். 15 வயசுலேருந்து இன்றைக்கி 40 வயசு ஆகுது. அதனால் இது இன்ஜினியர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம அனுபவத்துலேயே அந்த கட்டடம் செஞ்சிட்ருக்கிறோம். வீட்டுக்காரர் வேணாம் நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டாங்க. காலையில் 9 மணிக்கெலாம் பூஜை போட்டாச்சுங்க. பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி டு 10:30 மணி நல்ல நேரம் ஃபுல்லாக பூஜை போட்டாச்சு. இந்த பக்கம்லாம் சீட்டு போட்டோம். அப்படியே காங்கிரீட் ஆரம்பிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா சிமெண்ட் அல்ட்ராடெக் சிமெண்ட் போடுறோம். ஜல்லி ஃபுல்லாக தண்ணி விட்டாச்சு. மேலே இந்த பக்கம் எம்சாண்ட் இருக்குது. தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சிட்டோம். இப்போ கரெக்டாக மணி 9 மணி 9:45 ஆக போகுது. 10 மணிக்கு விட்டால் 9 மணி ஆக போகுது. காங்கிரீட் ஆரம்பிக்க போகிறோம். இதெல்லாம் சிமெண்ட்டு, இதில் அல்ட்ராடெக் சிமெண்ட்டு ஒரு மூட்டை, 10 சட்டி எம்சாண்டும் 13 சட்டி ஜல்லியும் போடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு லோடு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டுக்குவோம். ஏன் முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போங்க, குத்தி விடுங்க. காங்கிரீட் கரெக்டாக 10 சட்டி 13 சட்டி ஜல்லி போட முடியும். காங்கிரீட் கரெக்டாக பதமாக தான் இருக்குது. ரொம்ப தண்ணி இல்லை, கரெக்டாக பதமாக தான் இருக்குது. பாத்ரூமோட அடிமட்டம் கீழே இறக்கி போட்டு ஒரு அடி இறக்கி போட்டு தட்டுறோம். பாத்ரூமோட அடிமட்டம் போட்டாச்சு.
ஏ வா இந்த பக்கம். ஏய் பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கிரீட் போட்டுகிட்டே இருந்தோம். காங்கிரீட் போட்டால் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் ஒரு பக்கம் அப்படியே கரை கட்டிகிட்டே இருக்கிறோம். இந்த பக்கம் கரை கட்டிகிட்டே இருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் கடைசியாக காங்கிரீட் போட்டு இந்த லிஃப்ட்டு பிரிக்கிற ரேஞ்சு லிஃப்ட் வந்து பிரிக்க போகிறோம். நல்லா காங்கிரீட்டு இப்போ போட்டோன்னையுமே இப்போ கரெக்டாக ஒரு 4 மணி நேரத்துலேயே கரெக்டாக ஈரம் ஆயிடுச்சு காங்கிரீட்டு ஃபுல்லாக. இப்போ இப்படி தான் போட்டாச்சு. அந்த ஒரு பிட்டு தான் அப்படியே லிஃப்ட்டை கழட்டிட்டு அதை நிறைய விட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். நல்லா வேலை ஃபினிஷ் ஆச்சு. பீமு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 26 சதுரம் பக்கம் வந்துடும். ஒரு சதுரத்துக்கு ஆவரேஜாக ஒரு 8 மூட்டைன்னு கணக்கு வச்சிட்டா கூட 7.5 மூட்டை, 7.75 மூட்டை, 8 மூட்டைன்னு கணக்கு வச்சிட்டோம் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 மூட்டை சிமெண்ட்டு இன்றைக்கி போட்டாச்சு. 200 மூட்டை சிமெண்ட் எடுத்து வந்து இறக்கணும். 200 மூட்டை சிமெண்ட்டு காலியாயிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாத்தி கட்டிகிட்டே இருக்கிறோம். இந்த பக்கம்லாம் பாதிக்கு பாதி மழை பெஞ்சிட்டே இருக்குது, தூறல். இதெல்லாம் அப்படியே பாத்தி கட்டிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்டு நாளைக்கு காலைல அப்படியே தண்ணி நிறுத்தணும். அதனால் இங்கெல்லாம் அப்படியே பாத்தி கட்டிகிட்டே இருக்கிறோம். இந்த பக்கம் ஒரு பிட்டு மழை பெஞ்சனால லேசாக ஈரம் இருக்குது கீழே. இதான் பார்த்தீங்கன்னா தெரியும் மழை தண்ணி. பக்கம் அப்படியே கரை கட்டிக்கிட்டே இருக்குது.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு 7 மணிக்குள்ளே எல்லாம் பாத்தி கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடிச்ச முன்னாடி அடுத்த நாள் காலையில் சைடு பலகையெல்லாம் கழட்டிட்டோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காங்கிரீட் போட்டோம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திலாம் கழட்டிட்டு பாத்தி சைடு பலகையெல்லாம் கழட்டிட்டோம். கழட்டிட்டு அப்படியே பாத்தி ஃபுல்லாக தண்ணி நிறுத்திட்டோம். இது அடுத்த நாள் காலையில் ஃபுல்லாக பாத்தி எல்லாமே நைட்டே பாத்தி கட்டினாலும் காலையில் ஃபுல்லாக அப்படியே தண்ணி நிறுத்திட்டோம். ஃபுல்லாக தெரியும் பாருங்கள். மொத்தமாக எல்லா பாத்தியும் தண்ணி மட்டமாக நிற்கிது பக்காவாக. பார்த்திங்கன்னா படி சைடு பலகை எல்லாம் பிரித்தாச்சு. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பரப்பு காங்கிரீட் போடுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 5000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்போ அடிக்கடி வீடியோ போட முடியல, ஏன்னா நாமளும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஆளுங்களோட வேலை செய்கிறதுனால நம்ம வீடியோ எடுத்து போட முடியறதில்ல. அப்பப்போ ஒரு வீடியோ போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.